சித்திரை மாசத்துக்கு எப்பயும் நார்மலான சைவ சாப்பாடா இருக்கு ரொம்ப ஃபீல் பண்றீங்கன்னா கவலையை விடுங்க. இன்னைக்கு வந்து நம்ம புது ரெசிபியோட வந்திருக்கோம். என்ன ரெசிபின்னு பாத்தீங்கன்னா சைவ ஆடு ரெண்டாங். இதோட ரெசிபி பாத்தீங்கன்னா நம்ம கேப்ஷன்ல இருக்கு. அது இங்கிலீஷ்லயும் தமிழ்ல இருக்கும். உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கிற எண்ணெயில சைவ ஆடை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேண்டர் கோலை எடுத்துட்டு அதுல பச்சை மஞ்சள் போட்டு, பச்சையா மஞ்சளா எது போடணும் அப்படின்னு வச்சீங்கன்னா கொஞ்சம் ஹீட் அதை போட்டுட்டு கலங்கல்னா லெங்குவாஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் செராய், இஞ்சி, பூண்டு, கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம வெங்காயத்தை போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்தி அரைச்சிங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாம் செய்ய தேவையான பேஸ்ட் ரெடி ஆயிருச்சு. போடு போடுன்னு சொல்றது தம்பி, எவ்வளவு போடணும் மெஷர்மெண்ட் சொல்லவே இல்லையே அப்ப நீங்க யோசிச்சீங்கன்னா கீழே கேப்ஷன்ல உங்களுக்காக நான் ரெடி பண்ணி வச்சிருக்க மெஷர்மெண்ட் எவ்வளவு போடணும்னு, அது ஒரு ஆள் ரெண்டாம் செய்யறதுக்கு எவ்வளவு தேவைன்னு நம்ம போட்டு வச்சிருக்கோம். உங்களுக்கு ஏத்த அளவுக்கு நீங்க மாத்திக்கலாம். நல்லா சூடான எண்ணெயில நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை போட்டு அதுல மிளகா சாந்தை போட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்தி அதுக்கப்புறம் டவுன் லீமா பூரோட், அதுக்கப்புறம் டவுன் கூஞ்ச, அதாவது மஞ்சள் இலை, ஹோம்மேட் கரிசை. கரிசைனா என்னன்னு யோசிக்காதீங்க, அதுக்கு தமிழ் ஒண்ணு பேர் கண்டுபிடிக்கல. தமிழ்ல கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணா சலசலப்புன்னு வந்து, சோ அதனால நம்ம கரிசைனே யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு அதோட தமிழ் பேர் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் கருப்பு சீனி போட்டு அதுல தேங்காய் பால் கொஞ்சம் ஊத்தி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயத்தை கொஞ்சம் அதுல போட்டு அப்புறம் பொரிச்சு வச்சிருந்த சைவ ஆடை போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்மளோட சுவையான சைவ ஆடு ரெண்டாம் ரெடி ஆயிருச்சுங்க. இது பாத்தீங்கன்னா ஒருத்தர் நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, நீங்க அவங்களோட ஃபீட்பேக்கும் கேட்கலாம்.
ரெண்டாங் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஆண்டி. நானும் எங்கடா ரெண்டாங் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா என்னன்னு பயந்தோம். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆண்டி. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
உங்களுக்கும் இதே மாதிரி சூப்பரான தரமான சாப்பாடு வேணுமா? இப்பயே Vikima Food contact பண்ணுங்க. நன்றி.